உலகம் முழுவதும் உள்ள தங்கமும் வெள்ளியும் திடீரென காணாமல் போய்விட்டால் என்ன நடக்கும்? அந்த நாளில் யார் சிரிப்பார்கள், யார் அழுவார்கள்? சிவபெருமான் சொல்கிறார், உண்மையான செல்வம் உன் உள்ளேதான் இருக்கிறது. வெள்ளியும் பொன்னும் மனிதனின் கனவு. ஆனால் கைலாயத்தில் அமைதி மட்டும் நிலைத்திருக்கிறது. சீனாவும் அமெரிக்காவும் செல்வத்தில் மூழ்கினாலும் அவர்களின் ஆன்மா பசியுடன் துடிக்கிறது. பொருள் வளர்கிறது. உன் அண்ணாமலையின் கார்த்திகை தீபம் ஏறும் ஒவ்வொரு நொடியும் சிவபெருமான் சொல்கிறார், அகந்தையை எரித்தால்தான் ஞானம் பிறக்கும். புயல், நிலநடுக்கம், வெள்ளம் இவையாவும் பூமியின் குரல். இயற்கை சொல்கிறது, நீ அளவை மீறிவிட்டாய் மனிதனே. சிதம்பர ரகசியம். சபையில் நடராஜர் ஆடும்போது அது பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு. தன்னை அறிந்தவன் தெய்வத்தைக் காண்கிறான். மதுரையின் மீனாட்சி அம்மன் சொல்கிறாள், அன்புதான் நித்திய செல்வம். பொன்னும் வெள்ளியும் அழியும், ஆனால் அன்பு நிலைக்கும். காஞ்சியின் தத்துவம். காஞ்சிபுரத்தில் ஒவ்வொரு மணியும் ஒலி. மூச்சு நொடி, ஆன்மா நித்தியம். ராமேஸ்வரத்தின் கடலில் ஒவ்வொரு அலைவும் சொல்கிறது, சிவநாமம் உலகத்தை மீட்கும். தங்கத்தின் மாயை. தங்கம் வெள்ளி இவை ஒளி அல்ல, நிழல். அது நம்பிக்கையை பறிக்கிறது, ஆன்மாவை மறைக்கிறது. திருச்செந்தூர் உறுதி. திருச்செந்தூரில் கடல் எப்போதும் போராட்டம் போல் கரைகிறது. அது சொல்லும் வார்த்தை ஒன்றுதான், நம்பிக்கை தோற்காது. கங்கை கரையில் தியாகம். ஒரு மூதாட்டன் தங்க நாணயம் நீரில் விடுகிறான். அந்த நொடியே அவன் சுதந்திரனாகிறான். விட்டு விடுவதுதான் உண்மையான செல்வம். திருவிடைமருதூரில் ஒளி. திருவிடைமருதூரில் சிவலிங்கம் ஒளிர்கிறது. வாழ்க்கை ஒரு பரிசு, பொருள் அல்ல என்று நினைவூட்டுகிறது. மாயையின் வீழ்ச்சி. பொய்களின் கோட்டை நொடியில் இடிகிறது. சிவனின் பார்வை விழும்போதே உண்மை வெளிப்படுகிறது. தியானத்தின் ஒளி. ஒரு மூச்சு, ஒரு நிமிடம், அமைதிதான் தெய்வத்தின் குரல். தமிழ்நாட்டின் தெய்வீக மண் திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை, காஞ்சி, ராமேஸ்வரம். இந்த மண் தெய்வத்தின் அடிச்சுவடு. ஒவ்வொரு ஆலயமும் ஒரு பாடம், ஒரு ஒளி. சிவத்தின் உண்மை. சிவம் எல்லாவற்றிலும் இருக்கிறது. மூச்சிலும் மழையிலும் உன் இதயத்திலும், பொன்னிலும் வெள்ளியிலும் அல்ல, பரம சத்தியத்தில் நம்பிக்கை வை. இறுதி ஆசிர்வாதம். வெள்ளி பொன்னாக இருந்தாலும் நம்பிக்கை தெய்வமாக இருந்தால் உன் வாழ்க்கை எளிதாகும். ஓம் நம சிவாயா. நீங்களும் வாழ்க்கையை எளிதாக்க விரும்பினால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் தினமும் ஆன்மீக ஞானம் பெற Yosi Life Easy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.